الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيار أئمتكم الذين تحبونهم ويحبونكم ويصلون عليكم ويصلون عليهم. رواه الترمذي. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சிறப்புமிக்க எழுபத்தி நாலாவது குடியரசு தினத்தை முடித்து எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்திலே அடியெடுத்து வைக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆண்டு குடியரசு நாட்களையும் காலங்களையும் மிகவும் சிறப்பு மிக்கதாக, ஆக உயர்ந்ததாக, இந்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சுபிட்சமானதாக, மகிழ்ச்சியானதாக ஆக்கி அருள்வானாக. அன்புக்குரியவர்களே, நமது இந்திய திருநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் அடைந்தது. ஆங்கில நெறிகளை அடித்து விரட்டி இந்திய ஒரு மிக மகத்தான ஒரு ஆட்சி மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரத்தின் மூலமாக கிடைத்தது. அதற்கு பிறகு இந்த இந்திய திருநாட்டிற்கு சட்டங்களை இயற்றுவதற்காக வேண்டி, அரசியலமைப்பு சட்டங்களை இயற்றுவதற்காக வேண்டி கண்ணியத்திற்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலே கிட்டத்தட்ட அறுபது பேர்கள் அறுபது பேர்கள் கொண்ட ஒரு குழுவினரை அமைக்கப்பட்டு அதிலே அதிகமான இஸ்லாமிய தலைவர்களும் இஸ்லாமிய அறிஞர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். இரண்டு வருட காலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பல்வேறு வகையிலே சிந்தித்து ஆராய்ந்து இரண்டு வருடங்கள் பாடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு மிக பெரும் நூலை, புத்தகத்தை உருவாக்கி பாராளுமன்றத்திலே அங்கிருந்த உறுப்பினர்கள் மூலம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டு வாசிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாள் தான் ஜனவரி இருபத்தி ஆறு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தொகுப்பு மிகவும் மகத்தானது. ஆங்கிலத்திலேயும் ஹிந்தியிலேயும் இரண்டு மொழிகளே பிரேம் பிஹாரி என்பவரால் கைப்பட எழுதப்பட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த புத்தகத்தினுடைய சைஸ் வடிவ வடிவமைப்பு பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு. ஆங்கிலத்திலே இருநூத்தி இருபத்தி ஒரு பக்கங்களும் ஹிந்தியிலே இருநூத்தி ஐம்பது பக்கங்களும் எழுதப்பட்டு அதனுடைய எடை பதிமூணு கிலோ. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய புத்தகத்தினுடைய எடை பதிமூணு கிலோ. இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு அதன் மூலமாக இந்தியா முழுவதும் அரசியலமைப்பு சட்டங்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, குடியரசு என்று சொன்னாலே தலைவர்களை மக்கள் தேர்வு செய்து அதன் வழியாக ஆட்சி நடத்துவதுதான் குடியரசு. உலகத்திலே புகழ்பெற்ற ஜனாதிபதியாக வந்த அமெரிக்கா ஆபிரகாம் லிங்கன் என்பவர் குடியரசு என்பதற்கு முதன் முதலிலே ஒரு அழகான விளக்கத்தை சொன்னார். Of the people, by the people, for the people. மக்களுக்காக மக்களுடைய மக்கள் அரசு, இதற்கு பெயர்தான் குடியரசு என்று மிக அழகாக ரத்தின சுருக்கமாக சொன்னார். இன்றைக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் உலகம் முழுவதும் இன்றைக்கு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆக குடியரசு என்று ஒன்று இருக்கிறது, முடி அரசு என்று இருக்கிறது. முடி அரசு என்று சொன்னால் மன்னராட்சி. மன்னர் மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சட்டங்களை வகுப்பார், அதற்கு பெயர்தான் முடியாட்சி. ஆனால் குடியாட்சி, குடியரசு என்பது மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று மக்களே சட்டங்களை ஏற்றிக் கொடுப்பார்கள். அதன் வழியாக அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை வழிநடத்துவார்கள். ஆக குடியரசு என்பது சுதந்திரமானது, எல்லோருக்குமானது, எல்லோருடைய அறிவுகளையும் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான் குடியரசு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்து மதீனாவிலே வந்து குடியரசை அமைத்தார்கள். எல்லோருக்குமான ஆட்சியை அமைத்தார்கள். அந்த ஆட்சி எந்த அளவுக்கு மிக சிறந்ததாக இருந்தது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிம்பிளிசிட்டி, மிக எளிமையான தலைவராக மக்களுக்கு தன்னை எடுத்து காட்டினார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு நாள் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி நபியிடத்திலே வந்து உங்களிடத்தில் நான் ஒரு ஆலோசனை கேட்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, அந்த சாதாரண பெண்மணியிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும், உன்னுடைய தேவை என்ன என்று அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கையிலே பிடித்துக் கொண்டு தெருவெல்லாம் சுற்றி வந்த அந்த பெண்ணுடைய தேவையை நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால், இப்படி சாதாரணமான மனிதர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவர் தான் குடியரசிலே மிக சிறந்த தலைவராக இருக்கின்றார். பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களிலிருந்து சாமானிய மக்கள் வரை அனைவருக்குமான தலைவராக இருந்தார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் திருமறையே சொல்கின்றான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், ஆட்சியின் அதிபதியே, நீ விரும்பியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ விரும்பியவர்களுக்கு ஆட்சியை அகற்றுகிறாய், நீ விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறாய், நீ விரும்பியவர்களுக்கு இழிவை கொடுக்கிறாய். உன் கைவசமே அனைத்து நலவுகளும் இருக்கின்றன, நீயே எல்லா பொருட்கள் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறாய் என்று நபியே நீ கூறுவீராக என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே பறைசாற்றுகிறார். ஆக குடியரசாக இருந்தாலும் முடியரசாக இருந்தாலும் ஆட்சியாளர்களை அல்லாஹ்தான் ஏற்படுத்துகிறார் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அருமையானவர்களே, சிறந்த ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். உங்களுடைய ஆட்சியாளர்களே ஆக சிறந்தவர்கள், உங்களை அவர்கள் அன்பு வைப்பார்கள், நீங்கள் அவர்களை அன்பு வைப்பீர்கள். உங்கள் மீது அந்த ஆட்சியாளர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், நீங்களும் அந்த ஆட்சியாளர்களுக்காக பிரார்த்தனை செய்வீர்கள். இவர்கள்தான் சிறந்த தலைவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சிறந்த தலைவர்களை நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஆக இந்திய குடியரசு என்பது மகத்தானது. இந்திய குடியரசினுடைய சட்டங்கள், அமைப்புகள் எல்லாம் எல்லோருக்குமானது. இந்த நாட்டிலே வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும், அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, சீக்கியர்களாக இருந்தாலும் சரி, ஜெயினர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மதத்தினர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமான ஒரு பொதுவான சட்டம் இந்தியாவிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்ட தொகுப்பை நினைவுகூறுவதற்காக வேண்டித்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டை முதல் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு அலுவலகங்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், அத்தனை இடங்களிலேயுமே குடியரசு தினம் கோலாகலமாக பல வாழ்த்துக்களோடு மகிழ்ச்சிகளோடு கொண்டாடப்படுகின்றது, அனுசரிக்கப்படுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு எதிர்வரக்கூடிய இந்த குடியரசு தினத்தை மிகவும் மகிழ்ச்சியானதாக, சிறப்பானதாக, உயர்வானதாக, எல்லா மக்களும் ஒற்றுமையோடும் வாஞ்சியோடும் வாழக்கூடிய வளமான ஒரு குடியரசு தினமாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இந்த எதிர்வரக்கூடிய குடியரசிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானம் பூமியிலிருந்து நிகழக்கூடிய மற்றும் அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டும், அனைத்து விதமான சிரமங்களை விட்டும் எல்லா மக்களையும் பாதுகாத்து, எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நலங்களையும் வளங்களையும் நிரப்பமாக பரிபூர்ணமாக வழங்கி அருள இந்த நேரத்தில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். வாஹிர் தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.